நேயர்களுக்கு வணக்கம். Black and white தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி கைதாகி ஏறத்தாழ பதினைந்து மாதங்கள் ஆகியிருக்கிறது. அந்த ஜாமீனில் வெளில வந்துடுவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சூழல் இன்னைக்கு வந்திருக்கு. அமைச்சரவையில் என்ன மாற்றம் நடக்கும்? செந்தில் பாலாஜி வருவார்ன்றதுக்காக தான் udhayanithi துணை முதலமைச்சர் அப்படின்ற விஷயம் கூட தள்ளி போயிட்டு இருந்ததுன்றாங்க. இப்போ அது ஏறத்தாழ உறுதியாயிடுச்சா? என்ன வேற மாற்றங்கள் நடக்கக்கூடிய விஷயம் என்ன இருக்கு?
செந்தில் பாலாஜி கைதாகி கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் ஆகிறது என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி இரவு அவர் கைது செய்யப்பட்டார். இதில் என்னென்னா, அந்த வழக்கு விவரங்கள் அந்த அந்த பஞ்சாயத்து என்பது வேறு. ஆனால் செந்தில் பாலாஜியை வைத்து திமுகவை ஒரு பெரிய நெருக்கடியில் தள்ள வேண்டும். அதாவது திமுகவுக்கு எதிராக ஒரு வாக்குமூலத்தை வாங்கி நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய இலக்காக இருந்தது. அதில் குறிப்பாக பாஜகவுடைய மாநில தலைவர் Annamalai யின் நோக்கம் என்ன, என்ன சபதம் போட்டார் என்றால், நாடாளுமன்ற தேர்தல் வரை செந்தில் பாலாஜி வெளியே வரக்கூடாது, அவர் வெளியே வந்தால் கொங்கு மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்படுவார். ஏன்னா அந்த இன்சார்ஜ் மாவட்ட கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் என்ற முறையில் அவர்தான் இருப்பார். அதை கடந்து Salem த்தில் வந்து நேரு அமைச்சர் இன்சார்ஜாக இருந்தாலும் ஈரோடு, திருப்பூர், நாமக்கல் என்று எல்லா மாவட்டத்திலும் செந்தில் பாலாஜியுடைய கை ஓங்கி இருக்கும். எனவே அவரை உள்ளே வைக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அது அவர் உள்ளே இருந்தால் நமக்கு நன்மை என்று annamalai நினைத்தார். அந்த annamalai நினைப்புக்கேற்பத்தான் செந்தில் பாலாஜி உள்ளே இருந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இது என்னன்னா, ஒவ்வொரு முறையும் அவருக்கு ஃபேவராக நீதிபதிகள் கருத்து சொன்னாலும் இடி வந்து ஏதோ ஒரு கட்டையை போட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஏதோ ஒரு புள்ளி விவரம், ஏதோ ஒரு த தரவு, ஏதோ வந்து ஆதாரம் இருக்கிறது, ஆதாரம் இல்லை. அதாவது சில அவருக்கு கம்ப்யூட்டர்லேருந்து எடுத்த ஆவணங்கள்லாம் மகசரில் கைது செய்யப்பட்ட போது மகசரில் இல்லவே இல்லை. என்னென்னவோ ஈடி கொடுத்து பார்த்தாங்க. கடைசியில் ஒரு வழியாக செந்தில் பாலாஜி வெளியே வந்து விட்டார். வெளியான இந்த தருணம் வந்து ஏற்கனவே அமைச்சரவை மாற்றத்திற்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு திமுக தலைமை ஒவ்வொரு நாளும் காத்திருந்தது. செந்தில் பாலாஜி வந்து விடுவார், இன்று வருவார், நாளை வருவார், சேர்த்து வைத்துக் கொள்ளலாம் என்று தள்ளிக்கொண்டே போய் கொண்டிருந்தது. ஒரு வழியாக அது விரைவில் நடக்கப் போகிறது. அமைச்சரவை மாற்றம் என்பது இந்த காஞ்சிபுர பவள விழா பொதுக்கூட்டத்திற்கு முன்பாக நடக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். நானும் எதிர்பார்த்தேன். ஆனால் செந்தில் பாலாஜி வந்ததால் கண்டிப்பாக பவள விழா பொதுக்கூட்டம் முடிந்த பிறகு இரண்டாம் தேதி அமாவாசை நல்ல நாள் என்கிறார்கள் கட்சியில் கேட்டால்.
நல்ல நாள் இவங்க பார்க்குறாங்க. ஆளுநர் இங்கே இருக்கிறாரா? அவர் அந்த தேதியை அக்செப்ட் பண்ணிக்குவாரா? இந்த தேதியில்
இல்லை, ஆளுநர் வந்து ரெண்டு நாள் இல்லைன்னு சொல்லி தகவல் வந்திருக்கிறது. முப்பது ஒன்று, இந்த செப்டம்பர் முப்பது அக்டோபர் ஒன்று ரெண்டு நாள் இல்லை. அப்புறம் அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி, அன்றைய தினத்தில் இந்த விழாவை அவர் அனுமதிப்பாரா என்பது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா காந்தி ஜெயந்தி நான் அங்கே போனோம், ஏற்கனவே ப்ரோக்ராம் கொடுத்துருந்தேன், சிலைக்கு மாலை போடணும், அப்புறம் குழந்தைகள் நிகழ்ச்சி இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லலாம். நிச்சயமாக ரெண்டாம் தேதி இல்லை என்றால் மூன்று நான்கு ஐந்து இந்த மூன்று நாட்கள் அமைச்சரவை மாற்றம் நிச்சயம் நடக்கும்.
அமைச்சரவை மாற்றம் அப்படின்னா யார் உள்ளே வருவாங்க, யார் வெளியில் போவாங்க அப்படின்னு எதாவது இருக்கா? இல்லை இதே அமைச்சரவையில் இலாக்காக்கள் மட்டும்தான் மாற்றங்கள் அப்படின்ற மாதிரி சூழல்ல இருக்கா?
udhayanithi வந்து அமைச்சரிலிருந்து துணை முதல்வராக எலிவேஷன் பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. நிச்சயமாக அவருக்கு ஒரு கூடுதல் துறை கொடுக்க வேண்டிய இடத்தில் திமுக தலைமை இருக்கிறது. அதனால தான் வந்து அவருடைய துணை முதல்வர் பதவியேற்பை தள்ளி கொண்டு போய் கொண்டிருந்தது.
முதலமைச்சர் பதவி தள்ளி போயிட்டு இருக்கின்றது காரணம் வந்து செந்தில் பாலாஜி வந்துருச்சுன்னா அவருக்கான ஒரு இலாக்கா ஒதுக்கிட்டு வேற என்னென்ன இலாக்காக்கள் udhayanithi க்கு மாற்றலாம், மற்றவங்களுக்கு என்ன மாற்றி கொடுக்கலாம்னு கிட்டத்தட்ட மோராலேஸ் பெரிய அளவுக்கு ரீசஃபில் இருக்குமா துறையில?
பெரிய அளவுலாம் இருக்காது. எனக்கு தெரிந்து வந்து ஒரு ஒரு நான்கு ஐந்து துறைகள் மாற்றப்படலாம், இரண்டு மூன்று அமைச்சர்கள் துறைகள் வந்து மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் கேட்டீங்க அமைச்சரவையில் யார் உள்ளே யார் வெளியேன்னு, கண்டிப்பாக ஆபத்தில் மூன்று அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ஆசையில் ஆறு பேர், அதற்கு மேலாக கூட இருப்பார்கள். நமக்கு தெரிந்து இந்த ஆபத்தில் இருக்கிற மூன்று அமைச்சர்கள் யாருன்னு முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல mano thangaraj. அவர் வந்து என்ன பிரச்சனை சிக்கனார் தெரியல, ஆனால் திமுக தலைமை அவர் மீது கோபத்தில் இருக்கிறது. என்ன பால்வளத்துறையில் சிக்கலா அல்லது மாவட்ட அரசியல் சிக்கலா என்பது தெரியல. mano thangaraj. அடுத்து ராணிப்பேட்டை காந்தி, மூன்றாவது கயல்விழி. இந்த மூன்று அமைச்சர்கள் வெளியேறினால் உள்ளே வர காத்திருக்கிற அமைச்சர்கள் Salem த்தில் வந்து panamarathupatti rajendran, அடுத்து kovai chezhiyan, இப்போ கொரோனாவாக இருக்கார், அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கலாம் என்று சொல்கிறார்கள். அடுத்து tamilarasi, என கயல்விழி எடுத்தால் அந்த சமூகத்தில் ஒருவருக்கு கொடுக்க வேண்டும். அது பார்த்தீங்கன்னா அவங்க சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த tamilarasi க்கு அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது என்று அமைச்சர் மூர்த்தி, அமைச்சர் periyakarupan இந்த இரண்டு பேரும் தடை போட்டு கொண்டு வருவதாக தகவல். panamarathupatti rajendran உக்கு துறையே ஒதுக்கீடு செய்யப்பட்டு விட்டதாக ஒரு தகவல். அதாவது இந்த அமைச்சர் duraimurugan இருக்கிற துறை எடுத்து வேறு யாருக்காவது கொடுக்கலாம். அப்போது என்னென்னா, இப்போ தங்கம் தென்னரசு கூடுதலாக வைத்திருக்கிற மின்சாரத்துறை மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு கிடைக்கும். ஸோ duraimurugan இருக்கிற சுரங்கத்துறை panamarathupatti rajendran உக்கு போக வாய்ப்பு இருக்கிறது.
Salem த்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதுக்காக அந்த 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 இம்பார்ட்டன்ஸை duraimurugan டேந்து எடுத்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களா?
நிச்சயமாக அப்படி இல்லை. Salem என்பது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிற மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வந்து கடுமையான சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதாவது அவர் சும்மா இருக்க மாட்டார். ஏற்கனவே Salem த்தில் பதினோரு தொகுதியில் பத்து தொகுதி அதிமுக ஜெயிச்சது, மிகப்பெரிய வெற்றி அதிமுகவுக்கு. அந்த இடத்தில் கண்டிப்பாக இன்னொரு ஐந்தாறு தொகுதிகள் வெற்றி பெற்றிருந்தால் நிச்சயமாக ஒரு மாவட்ட அமைச்சர் கொடுத்திருப்பார்கள். ஆனால் Panamarathupatti ராஜேந்திரனுக்கு அந்த வாய்ப்பு இருந்தது, அமைச்சர வாய்ப்பு. ஆனால் திமுக தலைமை கொடுக்கல. பொறுப்பு அமைச்சராக நேருவை அங்கே வந்து கொண்டு வந்து போட்டார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நேரு வந்து திருச்சியை பார்ப்பாரா Salem த்தை பார்ப்பாரான்ற குழப்பம் இருக்கும். ஸோ அமைச்சராக இருக்கிற ஒருவர் தான் இருக்கிற மாவட்டம் பக்கத்து மாவட்டத்தை பார்க்கலாம், Salem த்துக்கு வந்து போவது சுலபம் அல்ல. அதனால் இப்போ ஒன்றரை வருடம் இருக்குது தேர்தலுக்கு. எனவே இந்த நேரத்தில் Panamarathupatti rajendran ஒரே எம்எல்ஏ Salem மாவட்டத்துக்கு. அவரை அமைச்சராக்கிவிட்டால் அட்லீஸ்ட் ஒரு நாலைந்து தொகுதிகளில் வேலைகள் சுலபமாக இருக்கும். ஒரு எல்லோரையும் அரவணைத்து செல்ல அந்த பத்து மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை களைவதற்கு இவர் உதவுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே Salem த்துக்கு முக்கியத்துவம் தருவதற்கு இரண்டு காரணம். அங்கே அமைச்சர் இல்லை, ரெண்டாவது எடப்பாடி. கண்டிப்பாக எடப்பாடி வந்து அந்த மாவட்டத்தை மீண்டும் கைப்பற்றினால்தான் அவருக்கு ஒரு பெரிய பெருமை கிடைக்கும். ஆனால் பத்து ஜெயிச்சவர் இந்த முறை லூஸ் பண்ணால் ஒரு நெகட்டிவாக இருக்கும். ஸோ அது ஒன்று. இதற்கு இடையில வந்து இந்த நான் சொன்ன Panamarathupatti Rajan, Kovai Chezhiyan, tamilarasi மூன்று பேர் உள்ளே வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இவர்களை தவிர இன்னும் மூன்று பேர் ஆசைப்படுகிறார்கள். Kanchipuram C V M Ezhilarasan, Anaikattu Nandakumar, Tiruvallur Rajendran, இந்த மூன்று பேர் இருக்கிறார்கள். இவர்களை தவிர கயல்விழியை அந்த பதவியிலிருந்து எடுத்தால் சங்கரன் கோயில் ராஜா என்ற அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர், அவருக்கு அந்த பதவி மீது ஆசை இருக்கிறது, அமைச்சரவை ஆசை இருக்கிறது, எப்படியாவது தனக்கு பதவி கிடைக்க வேண்டும்னு அவரும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி நமக்கு தெரிந்த ஆறு பேர் மெயின் லிஸ்ட்டில் இருக்காங்க. இதை தவிர ஆசையில் இருப்பவர்கள் அதிகம், நமக்கு தெரியாது, நிறைய பட்டியல் இருக்கலாம். ஆனால் துறை மாற்றம் என்று வரும்போது udhayanithi க்கு ஒரு கூடுதல் துறை கொடுக்கிறார்கள்.
அது யார்கிட்டேருந்து எடுத்து கொடுப்பாங்க?
அது ஐ பெரியசாமி வசம் இருக்கிற ஊரக வளர்ச்சித்துறை, அந்த துறையை கொடுக்க வேண்டிய இடத்தில் ஐ பெரியசாமி இருக்கிறார். என்ன பிரச்சனைனா, ஒரு நகராட்சி நிர்வாகம் என்பது இரண்டும் கலந்த துறை, நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சித்துறை இரண்டும் தான் வந்து மாஸ் டிபார்ட்மெண்ட்டு. இந்த டிபார்ட்மெண்ட் வந்து இருந்தால்தான் நிறைய அனுபவம் கிடைக்கும், தமிழ்நாடு முழுவதும் பெயர் பலகை பதியும், கட்சி வளர்க்க முடியும், பெயர் எடுக்க முடியும் என்பது ஒரு சொல்லப்படுகிற ஒரு செய்தி. முன்னாடி இப்போ இருக்கிற முதலமைச்சர் துணை முதல்வராக இருக்கும்போது அந்த துறை வைத்திருந்தார். எனவே உள்ளாட்சித்துறை கையில் இருந்தால் இரண்டத்தையும் பார்த்து கொள்ளலாம், கட்சி ஆட்சி இரண்டத்திலையும் வந்து ஒரு ரயில்வே ஸ்டார் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஐ பெரியசாமி இருக்கிற அந்த ஏற்கனவே கூட்டுறவுத்துறை கொடுத்து தான் அவரை டம்மி பண்ணி வச்சுருந்தாங்க. அவர் அதுக்கே விரும்பலை. ஊரக வளர்ச்சித்துறை வந்து பெரிய கருப்பனிடமிருந்து எடுத்து இவரிடம் கொடுத்தார்கள். எனவே அந்த துறையை கொடுக்கும்போது அதற்கு இணையாக ஒரு துறையை ஐ பெரியசாமிக்கு கொடுக்க வேண்டும். எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவரிடம் இருக்கிற வேளாண்மை துறை எடுத்து ஐ பெரியசாமியிடம் கொடுக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறது தலைமை என்றாங்க. சரி, எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருந்து வேளாண்மை துறை எடுத்தால் அவருக்கு என்ன துறை கொடுப்பது? ஏன்னா அவரும் ஒரு சீனியர் மேன். ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சியில் பிற்பட்டோர் நலத்துறை அது இருந்து திடீர்னு எலிவேஷன் ஆகி சுகாதாரத்துறை அமைச்சர் வச்சிருந்தார். இப்படிப்பட்ட சூழலில் அவர் ஒரு சீனியர் அமைச்சர், அவருக்கு என்ன துறை கொடுப்பீர்கள் என்ற ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ என்னென்னா, இந்த துறை மாற்றும் போது அந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை யாருக்கு கிடைக்கும்? மிகப்பெரிய கேள்வி அது.
இல்லை, அது கேள்வி இருக்குமா சார் அதில்? ஏன்னா செந்தில் பாலாஜின்றது ஒரு பெரிய பிம்பமாக பார்க்கப்பட்டு இருக்கிறாங்க.
இல்லை, நீ
முதலமைச்சர் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் வாழ்த்தெல்லாம் தெரிவித்து போட்டிருக்காரு. அவருக்கு இருந்த துறையை விட கூடுதலான துறை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாமே என்ற ஒரு பேச்சும் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே இருந்த துறையை எப்படி யாருக்கு எடுத்து கொடுத்துருவாங்க?
மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை தான் வந்து செந்தில் பாலாஜிக்கு கட்சியில் எதிர்ப்பை சம்பாதித்தது. நீங்கள் துறைக்கு வெளியே, திமுகவுக்கு வெளியே அதிமுக விமர்சனம் பண்ணுறாங்க, பொதுமக்கள் விமர்சனம் பண்ணுறாங்க, அது வேறு. ஆனால் நீங்கள் அந்த துறையில் நடந்த சில விஷயங்கள் இருக்குல்ல, அது திமுக சீனியர் அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள் எல்லோரையும் கொதிப்படை செய்து இந்த பார் விஷயத்தில் அவர் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தார், காமன் ஃபுல் ஃபண்டு. அதை வைத்துக்கொண்டு இது ஒட்டுமொத்தமாக திமுக எல்லா நிர்வாகிகளுக்கும் ஒரு பரிசளிப்பு, தீபாவளி, பொங்கல், இதை தவிர அவ்வப்போது ஊக்கப்படுத்துவதற்கான ஒரு நல்ல முயற்சி, நல்ல ஸ்கீமை கொடுத்தார். அதை பார்த்து முதலமைச்சர் ஸ்டாலின் மகிழ்ந்தார், udhayanithi மகிழ்ந்தார், எல்லாரும் ரைட்டு. ஆனால் எதிர்ப்பு முழுவதும் மொத்தமாக போய் செந்தில் பாலாஜி தலையில் விழுந்தது. ஸோ இந்த நேரத்தில் அவர் சிறைக்கு போனது, இந்த பிரச்சனைலாம் சம்பாதித்ததை விட பார்த்தீங்கன்னா இந்த எதிர்ப்பு அதிகம். எனவே எனக்கு தெரிந்தவரை இந்த டாஸ்மாக் துறை அவர்கிட்ட போவாது. அந்த துறையை விரும்புகிறவர் யார் தெரியுங்களா? ராஜா கண்ணப்பன். மின்சாரத்துறையை என்கிட்ட கொடுங்க, டாஸ்மாக் துறையை கொடுங்கன்னு அவர் தான் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். எனக்கு தெரிந்து மின்சாரத்துறை ஒன்று வேண்டுமானால் நிச்சயமாக செந்தில் பாலாஜிக்கு போகும். ஆனால் டாஸ்மாக் துறை அவரிடம் போகாது என்று நான் நம்புகிறேன். அந்த துறையை கேட்டு அவர் வந்து அடம் பிடிக்கிறார் ராஜா கண்ணப்பன், என்னிடம் கொடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்னு. இப்போ அது ஒரு பக்கம். இதில் துறை மாற்றப்படும் போது அவர்கிட்ட இருக்கிற பிற்பட்டோர் துறை யாருக்கு போகும்? அப்புறம் வெள்ளக்கோயில் சுவாமிநாதன், அவர் வந்து செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை துறை அமைச்சராக இருக்கிறார். இதுவே நல்ல துறை தான். ஆனால் அவருக்கு ஒரு கூடுதல் பொறுப்பு கொடுத்து திருப்பூர் அந்த மாவட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று திமுக, ஏன்னா கொங்கு பெல்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோவை, திருப்பூர், நாமக்கல், கரூர் இதில் எப்படியும் ஒரு கணிசமான வெற்றியை பெற வேண்டும் என்று திமுக விரும்புகிறது. ஒரு அறுபத்தி மூன்று இடங்களை அதிமுகவிடம் பறி கொடுத்தது மிகப்பெரிய ஒரு நெகட்டிவாக பார்க்குறாங்க. இந்த நிலையில் சுவாமிநாதனுக்கு ஒரு எலிவேஷன், நல்ல துறை கொடுக்க வேண்டும் என்று திமுக தலைமை விரும்புகிறது. ஸோ இத்தனை பேரை சமாளிக்க வேண்டிய ஒரு இருக்கிற துறை மாற்றங்கள் நடக்கலாம். எனக்கு தெரிந்தவரை ஒரு துறை தான் udhayanithi க்கு அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, ஊரக வளர்ச்சித்துறை. இதற்கு இடையில் வேறு யாராவது உள்ளே வருகிறார்களா தெரியல. ஏன்னா anaikattu nandakumar ரொம்ப ஆசையாக இருக்கிறார்.
ஏன்னா ராணிப்பேட்டை காந்தி எடுத்தால் அந்த அமைச்சர் பதவி தனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறார். திருவள்ளூர் விஜி ராஜேந்திரன் ஒரு கனவு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா தினந்தோறும் முதலமைச்சருடன் வாக்கிங் போகிறார், முதலமைச்சருடைய எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிறார். எல்லா நிகழ்விலும் முதலமைச்சருடன் இருக்கிற ஒரே எம்எல்ஏ, அமைச்சர் இல்லாத எம்எல்ஏ விஜி ராஜேந்திரன். அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். அதுவும் நான் எனக்கு தெரிந்தவரை கடினம், அவர் கிடைப்பது ரொம்ப ரொம்ப கடினம் என்று கட்சி வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. எப்படி இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பு. அக்டோபர் ரெண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிற அந்த வேளையில் அவங்கெல்லாம் கூட்டணி ஆட்சி அந்த இது விஷயம்லாம் எவ்வளோ பண்ணிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் அடங்கி போகிற அளவுக்கு செந்தில் பாலாஜி விடுதலை, அமைச்சரவை மாற்றம் எல்லாம் வந்துவிடும். முதலமைச்சர் வேறு டெல்லிக்கு போயிருக்கார். டெல்லிக்கு போய் நிதி கேட்க போயிருக்கார் மோடி பார்த்து. அது ஒரு பெரிய விவாதமாக ஒரு நான்கு நாட்கள் ஓடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மெட்ரோ ரயில் திட்டத்தில் கொடுக்க வேண்டிய அந்த அறுபதாயிரம் கோடி, அப்புறம் கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய சில ஆயிரம் கோடிகள், இது அனைத்தும் வாங்க வேண்டிய கட்டாயத்தில் திமுக அரசு இருக்கிறது. இந்த இரண்டு பணம் வரவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு தள்ளாடும் என்கிறார்கள் அதிகாரிகள், கோட்டை அதிகாரிகள். எனவே மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கிற திமுகவுக்கு, நிதி நெருக்கடியில் தத்தளிக்கிற திமுகவுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி, அமைச்சரவை மாற்றம், சில விரும்பிய துறைகளை udhayanithi க்கு கொடுக்கிறார். செந்தில் பாலாஜி வந்து அவருக்கு இன்னைக்கு ஒரு விடுதலை பற்றி அந்த வெளியிட்ட அறிக்கையை பார்த்தோம். ஸ்டாலின் பயங்கர உச்சபட்ச அறிக்கையை விட்டிருக்கார். அதாவது எல்லா தியாகத்தையோட உன்னோட தியாகம் பெரிது என்று இருக்கார். அது விமர்சனத்துக்குரியது, அது வேறு விஷயம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியில் இருக்கும்போது அடுத்தடுத்த மாதங்களில் சம்பளம் தருவதற்கு, ஆட்சி நடத்துவதற்கு மிகப்பெரிய நிதி நெருக்கடியை திமுக சந்திக்கிறது.
நன்றி சார்.
நன்றி.